வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒரு சிறுகதை அப்படின்னு பார்த்தோன்னா, எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய பார்வை அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான். ரொம்ப ஒரு சூப்பரான சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த சிறுகதையோட எண்டிங்கோட கிளைமேக்ஸோட இதோட மையப்பகுதி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது ஒரு நல்ல ஒரு ஆழமான சிந்தனையை தூண்டக்கூடிய விதத்தில் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த கதையை தான் இப்போ சொல்ல போகிறேன். கண்டிப்பாக கதையை கேட்டு முடிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போ அதனால் இந்த கதையை பொறுத்தவரையும் எழுத்தாளர் சுஜாதா வந்து அவராகவே தோன்றுகிறார். எழுத்தாளர் எழுத்தாளராகவே தோன்றுகிறார். அதாவது எழுத்தாளர் சுஜாதா வந்துட்டு அவருடைய பேரை மட்டும்தான் அந்த கதையில் பதிவு செய்யறதை தவிர மற்றபடி நான் அப்படிங்கிற விதத்தெலாம் எழுதியிருப்பார். ஸோ கதையோட ஆரம்ப காட்சி ஒரு railway station, Bangalore railway station, Brindavan எக்ஸ்பிரஸில் சுஜாதா உட்காந்துருக்காரு. ஸோ சென்னை போகணும், அஞ்சு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே உட்காந்துருக்காரு. ஸோ உட்காந்துருக்கையில அந்த ரயில்வே ஸ்டேஷன் காட்சிகளெல்லாம் அப்படி வர்ணிக்கிறார். ஸோ அதை நீங்கள் வாசிக்கும் போது தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சிறுகதையை சொல்கிறோம் அப்படின்னா அதோட அந்த மைய ஓட்டத்தை தான் எப்படியா இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியும். ஸோ அந்த எழுத்தாளருடைய எழுத்து திறமை, ஒவ்வொரு வர்ணிப்பு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த கதையை படிச்சீங்கன்னா ரொம்பவே நல்லா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஒரு மைய ஓட்டத்தை சொல்கிறோம். ஸோ அப்படி பிருந்தாவன் எக்ஸ்பிரஸில் உட்காந்துருக்காரு. பிருந்தாவனும் பெங்களூரும் அவருடைய பல கதைகள் வரும். ஏன்னா பெங்களூரில் இருந்தவர் தான் சுஜாதா. ஸோ பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் சரி, பெங்களூரும் அவருடைய நிறைய கதைகளில் பார்க்கலாம். ஸோ பிருந்தாவனில் உட்காந்து நினச்சிக்கிருக்காரு, அஞ்சு மணி நேரம் சென்னை போக அப்படின்னு நினச்சிக்கிருக்காரு. அப்போது ஒரு சத்தம், ஐயாவை பார்த்து கூட்டு போ அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்குது. என்னென்னு இப்படி திரும்பி பார்க்குறாரு. ஒரு கண்ணு தெரியாத இளைஞன், ஆனால் ஆள் ட்ரெஸ்ஸு சூப்பராக நீட்டாக போட்டிருக்கான். அவனை வந்து ஒரு பையன் கூட்டிகிட்டு வரான். அந்த பையன் வேலைக்கார பையன். அவரை வந்து பத்திரமா சென்னை கூட்டு போகிறதா அவனுக்கு கொடுத்துருக்க டாஸ்க், அங்கே கூட்டு போய் இறக்கி விடணும் அப்படிங்கிறது. ஸோ ஐயாவை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னோடனே அந்த பையன் கூட்டு வந்து உட்கார வைக்கிறான். இவர் பார்க்குறாரு, ஆள் நீட்டாக பக்காவாக இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாரு மனசுக்குள்ளே. நினைக்கும் போது இப்போ கை கொடுக்குறான். ஹலோ சார், நான் கிருஷ்ணகுமார் அப்படின்றான். உடனே இவரும் ஓகே அப்படின்ட்டு கை கொடுத்துக்கிறாரு. உட்காடுறான் பக்கத்தில். உட்காந்தோன்னே கொஞ்சம் நேரத்துடைய ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டுருக்கு. போகும்போது இவருக்கு தோணுது அவன்கிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னு. ஏன்னா இவர் வந்து ஒரு புக்ஸு படிக்கிறதோ அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை. ட்ரெயினில் போகும்போது ஜஸ்ட்டு உட்காந்து எல்லாரையும் அப்படி லிசன் பண்ணணும், என்ன நடக்குது, சுற்றுப்புறத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். ஸோ அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினைக்கும் போதே அவன் பேச்சு கொடுக்குறான். ஆ சார், நீங்கள் பெங்களூருக்காரரா அப்படிங்கிறான். உடனே அவர் இல்லை இல்லை இப்போ ஒரு மூணு வருஷமாக இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாரு. உடனே அவன் டக்குன்னு அடுத்த கேள்வி அவனே கேட்குறான், நான் எதுவும் ஐ மீ டிஸ்டர்பிங்கும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா அப்படிங்கிறான். உடனே அவர் இல்லை இல்லை சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் வந்துட்டு ஏதாவது புக்கு கூட படிச்சுக்கிட்டு இருக்கலாம், அது எனக்கு தெரியாது, நீங்கள் பாட்டு டிஸ்டர்ப் பண்ணுறேனா அப்படின்னு. இல்லை இல்லை நான் எதுவும் படிக்கலை, சும்மா தான் உட்காந்துருக்கேன், பேசுங்க அப்படின்னோடனே, சரி சார், ஏன்னா என்னால் படிக்க முடியாது, எனக்கு பார்வை இல்லை, என்னால் கேட்க தான் முடியும் அப்படிங்கிறான். அதனால தான் நான் பேசிக்கிட்டு வரேன் அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறது புரியுதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை சொல்லும்போதே அவருக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அவனுடைய கஷ்டத்தை சொல்லும்போது நம்ம பாட்டு இப்படி சொல்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. இப்போ அடுத்த பதி கேள்வி அவன் கேட்குறான், ஒரு ஆச்சரியகரமான கேள்வி. அந்த கிருஷ்ணகுமார், சார் இந்த மாதிரி உங்களை பற்றி நான் சொல்லவா அப்படிங்கிறான். இவருக்கு ஷாக் ஆகுது. இல்லை நம்ம வந்து கண்ணு தெரிஞ்சாலும் நம்ம அவனை பற்றி சொன்னாலும் பரவாயில்ல, அவன் நம்மளை பற்றி என்ன சொல்ல போகிறான் அப்படின்ட்டு சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. இப்போ அவன் சொல்கிறான், நான் உங்களுக்கு ஏறவன கை கொடுத்தேன், அறிமுகப்படுத்திக்கும் போது உங்கள்கிட்ட கை ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு கனரக வேலைகள் பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது, ஏதோ ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்கள் வா வாய்ஸ் வச்சு கேட்கும்போது ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கலாம் உங்களுக்கு அப்படிங்கிறான். உடனே அவர் ஆச்சரியப்படுறாப்புல, சுஜாதா தான் ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா இன்னும் வயசு முப்பத்தெட்டு, அதனால இவ்வளோ துல்லியமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு சூப்பருங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்க, நீங்கள்லாம் போலீஸ் இலாக்காவில் இருக்க வேண்டிய ஆள் அப்படின்னு பாராட்டுறாரு. இப்போ அவன் சொல்கிறான், என்ன நான் என்ன துப்பறியும் நாயாக வேணா இருக்கலாம் போலீஸ் இலாக்கால அப்படிங்கிறான். உடனே அவர் என்னடா அவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு நினைக்கிறான். நினைக்கும் போது இப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்களை பற்றி நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னா, சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களை கண்ணு தெரியாதவர் அப்படின்னு யாராவது சொன்னால் அதை நீங்கள் விரும்புறதில்லை, உங்களை குறைச்சி மதிப்பிடுறதை நீங்கள் விரும்புறதில்லை அப்படிங்கிறார். கரெக்டு தான் சார், எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி உங்களை ஏற்றி விட வரும்போதே ஒருத்தர் இந்த பையன்கிட்ட சொல்லி விட்டார், ஐயா கண்ணு தெரியாது பார்த்து கொண்டு போய் சென்னையில் விடு அப்படின்னு. அப்போ உங்கள் மூஞ்சி மாறுச்சு, அதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, சூப்பர் சார் நல்லாவே கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவனும் சொல்கிறான். டக்குன்னு அவர் சொல்கிறாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, உங்களை கம்பேர் பண்ணும்போது என் யூகம் கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா நீங்கள் பார்க்காம கெஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை நான் பார்த்து தான் கெஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. உடனே இதற்கு அடுத்து வந்துட்டு இப்படியே பேச்சு வரும்போது அவன் கேட்குறான், என்ன சார் பண்ணுறீங்க, நீங்கள் லாயரா அப்படின்னோடனே, இல்லை நான் ஒரு இன்ஜினியர் அப்படிங்கிறாரு. எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, பாரத் எலக்ட்ரிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸில் அப்படின்னா, இது வந்து சுஜாதா உண்மையிலே ஒர்க் பண்ணது. ஸோ அதான் அவர் கதையில் வந்து சுஜாதா எழுத்தாளர் வந்து அவராகவே தோன்றுறாரு, பேரை மட்டும்தான் சொல்லிக்கல. உடனே இப்போ அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க அந்த கண்ணு தெரியாத இளைஞன் கிருஷ்ணகுமார் அவன் கேட்குறான், ஓ அங்கே ஒர்க் பண்ணுறீங்களா, அங்கே ஒரு எழுத்தாளர் இருக்காரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். இப்போ அவர் சொல்கிறாரு, தெரியும், அந்த எழுத்தாளர் எனக்கு தெரியும், கொஞ்சம் அந்தரங்கமாகவே தெரியும், நல்லாவே தெரியும் அப்படிங்கிறான் அப்படின்னு சொல்கிறார். உடனே இப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டான் இவர் தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் தான் அந்த எழுத்தாளரா, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் தொட்டு பார்க்கணும் அப்படிங்கிறான். இவருக்கு ஒரு மாதிரி டக்குன்னு ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்படியே வந்து தொட்டு பார்க்குறான். இவருக்கு அப்படியே புல்லரிக்குது உடம்பெல்லாம். தொட்டு பார்த்துட்டு இப்போ சொல்கிறான், அந்த மாதிரி உங்கள் கதையில நான் படிச்சிருக்கேன், ஒரு சில கதை நல்லாயிருக்கும், ஒரு சில சூப்பராக இருக்கும், ஒரு சிலது ரொம்ப குப்பை கதை தான் அப்படிங்கிறான். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அப்படியே பேசுகிறாரு. இப்போ சுஜாதா வந்து டக்குன்னு கேட்குறாரு, என் கதையெல்லாம் படிச்சேன்றீங்க, எப்படி படிச்சீங்க அப்படிங்கிறாரு. உடனே இப்போ கிருஷ்ணகுமார் சொல்கிறான், சாரி சார் படித்தேன் அப்படின்னா என் பாஷையில் கேட்டேன்னு அர்த்தம், பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் தொட்டு உணர்ந்தேன் அப்படிங்கிறதான் என் பாஷையில் அர்த்தம் அப்படிங்கிறாரு. அப்புறம் அவன் சொல்கிறான், உடனே ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் எம்ஏ முடிச்சிருக்கேன் சார், என்னை பற்றி போன வாரம் வந்துட்டு ஹிந்து பேப்பரில் கூட வந்துச்சு தெரியாதா அப்படின்னா, ஓ அப்படியா, என்ன செய்தி அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, நான் அந்த டிகிரி முடிச்சதை பற்றி பாராட்டி எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொன்ன வாக்கிலே ஒரு விரக்தியாக பேசுகிறான். இதில் என்ன, இந்த உலகத்துக்கு என்னை ஃபோட்டோ போட்டு காமிக்க போகிறாங்க, ஒரு குருடையன் படிச்சிட்டேன் பாருங்கள், நீங்கள்லாம் படிக்க முடியாதா அப்படின்னு என்னைய வச்சு பல பேரை மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி கலந்த துணியில் பேசுகிறான். உடனே இப்போ அவர் சொல்கிறாரு, ஏன் இவ்வளோ வெறுப்பாக இருக்கீங்க, நல்லா தான் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் நான் ஃபேக்டை சொல்கிறேன், விரக்தி இந்த வெறுப்பெல்லாம் கிடையாது, ஃபேக்டை சொல்கிறேன். சரி நீங்கள் ஒரு எழுத்தாளர் தானே, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். இந்த இடம் இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடமா இருந்துச்சு. ஏன்னா இதுதான் அந்த கதையோட கிளைமேக்ஸை காட்டிலும் இந்த ஒரு இடத்த நான் ரொம்ப ரசித்தேன். அவன் என்ன கேள்வி கேட்குறான் அப்படின்னு பார்த்தோன்னா, வண்ணம்னா என்ன, நீங்கள் இதை எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறான் சுஜாதாட்ட. இப்போ அவர் டக்குன்னு வேகமாக சொல்ல வர்றாரு, வண்ணம்னா என்னென்னு அவருக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஈஸி. அப்போ டக்குன்னு அப்படி சொல்ல, ஏன்னா எழுத்தாளர் வேறு சொல்ல வர்றாரு. அப்போ தான் அவர் டக்குன்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. அவர் எப்படி சொன்னாலும் அது கண் தெரிந்தவர்களின் உலகத்தில் உள்ள வார்த்தைகள், கண் தெரியாதவனுக்கு எப்படி சொல்ல முடியும்? இப்போ நம்மக்கிட்ட சொல்கிறதுனா வயல்வெளியை பாருங்கள், இது பச்சை, வானத்தை பாருங்கள் ஊதா, மேகம் வெள்ளை, மழை வரும்போது மேகம் கருத்து இருக்கும், கையில் பார்த்தோன்னா வந்துட்டு ரத்தம் வந்துட்டு சிவப்பு கலர், இப்படின்னு நமக்கு ஒரு கலரை அடையாளம் காட்டுறது வேற. கண்ணு தெரியாதவரோட உலகத்தில் அவருக்கு எப்படி நம்ம வண்ணத்தை விளக்க முடியும்? ஸோ அவருக்கு எதுவுமே வண்ணம் கிடையாதுல்ல. டக்குன்னு எழுத்தாளருக்கு அது உரைக்குது சுஜாதாக்கு. உன்னை இருங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாளி சொல்கிறாரு. நீங்கள் இசையை கேட்டிருக்கீங்களா அப்படின்னா, கேட்டிருக்கேன் அப்படின்னா, ஏழு சுரங்கள் இருக்குல்ல, அது மாதிரி தான் வண்ணங்களும். அது வந்து வானம்ங்கிறது ஒரு ஸ்வரம், அப்படி ஒரு பச்சை பசும் புல்வெளிங்கிறது ஒரு ஸ்வரம், அது மாதிரி ஒவ்வொரு வண்ணங்களும் ஒவ்வொரு ஸ்வரம், அந்த மாதிரி புரிஞ்சுங்க அப்படின்னா அவன் டக்குன்னு சரி ஒரு புதிய கோணத்தில் சொல்கிறீங்க, ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ அதற்கு பிறகு அப்படியே கொஞ்சம் பேச்சு போய்கிட்டே இருக்குது. இப்போ அவனை பற்றி சுயமாக சொல்கிறான். இந்த மாதிரி நான் வந்துட்டு சின்ன வயசில் அம்மா இறந்துட்டாங்க, அப்பா தான் என்னை படிக்க வைக்கிறாரு, ஒரு சிஸ்டர் எனக்கு சின்ன வயசில் பிரெய்லி எழுதி கற்றுக் கொடுத்தாங்க, அதுலேருந்து நான் படித்து வளர்ந்து கற்றுக்கிட்டேன். ஒவ்வொன்றும் நிறையா ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி எனக்கு கிளாஸில் வந்து டேப் ரெக்கார்டு அலவுடு எனக்கு மட்டும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு, அதே மாதிரி பரீட்சை எழுத எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் கொடுத்துருவாங்க, நான் சொல்ல சொல்ல அவர் எழுதுவார், இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறான். இப்போ அப்படி சொல்லிட்டு வரும்போது அவனுக்கு அதெல்லாம் ஒரு விரக்தி கலந்த மாதிரியே சொல்லிட்டு வரான். இவர் சொல்கிறாரு சுஜாதா இது எல்லாத்துக்கும் இப்போ அதுக்கு முன்னாடி அவன் சொல்கிறான், அடுத்து வந்து இப்போ நான் எம்ஏ முடிச்சிட்டேன், நெக்ஸ்ட்டு எங்கள் அப்பா வந்து என்னை வந்து எல்எல்பி படிக்கணும், லாயர் ஆகணும், லாயர் ஆகி நான் கோர்ட்டில் போய் வாதாடணும் அப்படிலாம் விரும்புகிறாரு, அமெரிக்கா போகணும் அப்படிலாம் விரும்புகிறாரு அப்படின்ட்டு நான் வெறுப்பாக ஒரு வெறுப்பாக சொல்கிறான். ஏன் இப்படி சொல்கிறீங்க, நல்லா சூப்பர் தானே அப்படின்னா, இதில் என்ன சார் இருக்குது, எனக்கு வந்துட்டு அமெரிக்காங்கிறது என்ன, கடல் கடந்த இன்னொரு நாடு, இன்னொரு புதிய வாசனைகள், இன்னொரு புதிய குரல்கள், அவ்வளோதான். என்னுடைய உலகங்கிறது குரல்களும் வாசனை தான். இந்த ட்ரெயினுங்கிறது எனக்கு ஒரு இரைச்சல், இதில் உட்காந்தா ஆடும் கடகடன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் விடும். ஒரு பெயிண்ட்டுங்கிறது ஒரு வாசனை, பூங்கிறது ஒரு வாசனை. என்னையை பொறுத்தவரை என் உலகம் வாசனை தான். எனக்கு வந்து குரல்கள் மட்டும்தான். என்னுடைய கனவுகள் அப்படிங்கிறது குரல்கள் தான். ஏன்னா அதில் உருவங்கள் இருக்காதுல்ல, ஒரு மனிதன் எதையுமே பார்த்துருக்க மாட்டான்ல. ஸோ வந்துட்டு அப்போ என்னுடைய கனவு அப்படிங்கிறது குரல், என்னுடைய கடவுள் அப்படிங்கிறதும் ஒரு குரல் மட்டும்தான், எனக்கு வேறு எதுவும் தெரியாது.
அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அடுத்து வந்து இப்போ சுஜாதா சொல்கிறாரு, இருந்தாலும் உங்கள் அப்பா உங்களை இவ்வளோ தூரம் படித்து வச்சுருக்காரு, சூப்பராக பண்ணிக்காரு, அவருக்கு ஒரு ஸ்பெஷலான பாராட்டுகள் அப்படிங்கிறாரு. உடனே இப்போ அவன் திட்டுறான், என்ன படிக்க வச்சிட்டாரு, எங்கள் அப்பா பெரிய தப்பு பண்ணிட்டாரு, என்னைய படிக்க வச்சிருக்கக்கூடாது, நான் பாட்டுக்கு ஒரு தற்குறியாக முட்டாளாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே கண்டினியூ பண்ணுறான். இப்போ நான் படித்ததுனால எனக்கு புத்தி வளர்ந்துருச்சு, அறிவு வளர்ந்துருச்சு, இதனால நான் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டேன், நிறையா தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டேன். நான் இதே படிக்காமல் இருந்தேன்னா மூலையில் வீட்டில் சோத்த போட்டிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு எனக்கு தோன்றிய கேள்விகளும் முட்டாள்தனமாக இருந்திருக்கும், பதில்களும் முட்டாள்தனமாக இருந்திருக்கும். இப்போ நான் படிச்சுட்டேன், என் அறிவு வளர்ந்துருச்சு, என்னுடைய கேள்விகள் புத்திசாலித்தனமாக இருக்குது, அது வந்து என்னை காயப்படுத்துது, அதோட விடைகளை தெரிஞ்சுக்கும் போது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறான். சொல்லிட்டு கூட சொல்கிறான், இப்போ நான் பெங்களூர் போனதும் ஒரு கேள்விக்கான விடையை தேடி தான், இதற்காக எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, என்னுடைய உறவினர்கள், எங்கள் அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர், எங்கள் வீட்டில் வேலை பார்த்த பழைய வேலைக்காரர்கள், இப்படி பல பேரை நான் தேடி போயிட்டு வரேன் ஒரு கேள்விக்கு விடையை தேடி அப்படிங்கிறான். உடனே அவர் கேட்குறாரு, என்ன கேள்வி அது அப்படிங்கிறாரு. உடனே அவன் சொல்கிறான், எனக்கு ஏன் பார்வை இல்லை, பார்வை ஏன் போச்சு அப்படிங்கிறதான் அந்த கேள்வி அப்படின்னு. உடனே அவர் கேட்குறாரு, விடை கிடச்சா பதில் கிடச்சா அப்படின்னா அவன் பதில் சொல்கிறான், ஆமாம் கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறான். அது வந்துட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த சிபிலிஸ்னால, அவருக்கு என்ன மூணு ஷாட்டு பென்சில் எடுத்துகிட்டு போயிட்டாரு, எங்கள் அம்மாவுக்கு மரணம், எனக்கு கண் பார்வை போச்சு, இதுதான் இதோட ரிசல்ட் அப்படிங்கிறான். சொல்லி முடிக்கும் போதே சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துடுது. அந்த வேலைக்கார பையன் டக்குன்னு சொல்கிறான், ஐயா எந்திரிங்க, சென்ட்ரல் வந்துருச்சு, பெரிய ஐயாவும் வந்திருக்காங்க ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு. ஸோ இதோட கதை முடியுது. இப்போ அந்த டக்குன்னு கதையோட முடிவு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். ஏன்னா எனக்கு டக்குன்னு படிக்கும்போது புரியல என்ன சிபிலிஸ் அப்படின்னா என்னடா. அப்புறம் நான் கூகுள் பண்ணேன். ஏன்னா முடிவு வந்து டக்குன்னு பிடிபடலை. அதாவது ஒரு வேளை நிறைய பேருக்கு அது தெரிஞ்சு மெடிக்கல் டைம் அது சிபிலிஸ் அப்படிங்கிறது ஒரு பால்வினை சார்ந்த நோய் மாதிரி. அவங்க அப்பா கிட்டேருந்து அது அவங்க அம்மாவுக்கு பரவிருக்கு, அவருக்கு இருந்திருக்கு, அவருடைய தவறான பழக்கங்கள்னால அவருக்கு இருந்திருக்கு, அது அவங்க அம்மாவுக்கு வந்திருக்கு. அவங்க அம்மாவுக்கு அந்த நோய் தொற்றுனால கருவில் இருக்க இவருக்கு கண் பார்வை போயிருக்கு அந்த கிருஷ்ணகுமார். ஸோ இதான் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன். ஸோ அப்போ அவன் ஒரு இதெல்லாம் தெரிஞ்சுக்கப்ப அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அப்பா மேலே ஒரு மதிப்பே போயிருக்கும்ல, அதை தான் அவன் விரக்தியின் உச்சத்துக்கு போயிருக்கான். ஏன்னா இந்த கதையோட முடிவை பல வடிவங்களில் பார்க்கலாம். ஒன்று, சில விஷயங்களை தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு. இன்னொரு பார்வையில் பார்த்தோன்னா அவங்க அப்பா அவருக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியில் தான் பையனை இவ்வளோ தூரம் படிக்க வச்சிருக்காரு, ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துருக்காரு. ஏன்னா அவரால் தான் அவங்க அம்மாவுக்கு நோய் வந்து அவங்க இறந்துருக்காங்க, அதனால தான் இவனுக்கு பார்வை போயிருக்கு. அந்த குற்ற உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் இவ்வளோ பக்குவமாக பையனை பார்த்துக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பர்ஸ்பெக்டிவ், இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா சில கேள்விகளுக்கு பதிலை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படின்னு. பட் இந்த இந்த பார்வையை நான் ரொம்ப விரும்புகிறேன், இந்த பர்ஸ்பெக்டிவ்ல நான் ரொம்ப பார்க்குறேன். ஏன்னா அது உண்மை, பல கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது நல்லது. அது வந்து நம்முடைய நிம்மதியை கெடுத்துரும், பதில் கிடைக்கும் நம்முடைய நிம்மதியை கெடுத்துரும். உதாரணத்துக்கு இதே பாயிண்டில் வந்துட்டு ஒரு கதை, வைக்கம் முகமது பஷீர் அவருடைய சிறுகதை முதல் முத்தம் அப்படிங்கிறது. ஸோ அதுலேயும் ஒரு கேள்வியை வச்சு தான் அந்த கதையை போக்கு இருக்கும். நம்ம சேனலில் அந்த கதை இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்கள். பல நேரங்களில் சில கேள்விகளை நாம் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளாமல் இருக்கிறதும் அல்லது கேட்டுக்கிட்டால் அதுக்கான பதிலை தேடாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னா கேள்வி கேளுங்க அறிவு வளரும்னு சொல்லுவாங்க, ஓகே. பட் சில கேள்விகள் பதில் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ இப்படி சிம்பிளாக இப்படி புரிஞ்சுக்கலாம். எப்போ சாவேன் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, அதற்கான விடை தெரிஞ்சிருச்சுன்னா உங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா? சூப்பர் ஸ்டார் படத்தில் சொன்ன மாதிரி தான், சாகிற நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாயிரும். ஸோ சில கேள்விகள் பதில் அறியாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி அந்த கதையோட மையத்தில் பார்த்தோன்னா அந்த கண்ணு தெரியாத உலகத்துக்கு அப்படியே கூட்டு போகிறாரு. ஒரு வண்ணத்தை நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? உண்மைதானே. கண்ணு தெரியாதவருக்கு கனவு எப்படி வரும்? அவருடைய கனவுல என்ன இருக்கும்? குரல்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த நடுப்பகுதியை படிக்கும்போது கதையில் எனக்கு ஹெலன் கெல்லர் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா ஹெலன் கெல்லர் கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க. ஸோ ரெண்டு இன்புட்டுமே அவங்க கிடையாது. இந்த கதையிலையாவது இந்த பையனுக்கு காது கேட்கும், காது வழியாக ஒரு இன்புட் அவனுக்கு போதும். ஹெலன் கெல்லருக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது. அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, அதை எப்படி வெளிப்படுத்த முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க படிக்கிறதுக்கு உதவுனது அவங்களுடைய ஆசிரியர் சல்லிவன். ஸோ அவங்க இல்லைன்னா ஹெலன் கெல்லரோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு தெரியாது. ஸோ இது மாதிரி பல கோணங்களில் இந்த கதை ஒரு ஹெலன் கெல்லரோட வாழ்க்கையை வந்துட்டு ஞாபகப்படுத்தி வாழ்க்கையில் சில கேள்விகளை கேட்டுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், அந்த முதல் முத்தம் அப்படிங்கிறத வைக்கம் முகமது பஷீர் அவருடைய கதையை ஞாபகப்படுத்து. ஸோ அந்த வகையில் ஒரு சிறப்பான கதையாக இந்த கதை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கதை உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணங்களை தோற்றுவிக்குது, அதே மாதிரி இந்த கதையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். சுஜாதா அவர்கள் எழுதிய பார்வை அப்படிங்கிற சிறுகதை இது. வாய்ப்பு கிடைச்சா வாசிச்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் இன்னும் சில புதிய தகவல் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.